இந்த பாயோட கையால ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னு சொன்னா உங்க வாழ்க்கையில இருக்க எல்லா ஃபங்க்ஷனுக்கும் பாயோட கையால தாங்க விருந்து. அந்த மாதிரி அண்ணனோட
அண்ணனுடைய கை பக்குவம், தூக்கத்துல இருந்து கூட கையை நக்குவோம்.
டேஸ்ட் அப்படித்தான். அதே மாதிரி அண்ணனோட டைமிங்கு அப்படித்தாங்க. காலையில 5 மணிக்கு வந்து 10 மணிக்கு சமைச்சு தந்துடுவாரு 100 பேருக்கு. ஃபங்க்ஷன்ல யார் சமையல் யார் சமையல்னு சொல்லித்தாங்க உங்கள்கிட்ட கேட்டுக்கொண்டிருப்பாங்க. அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். அண்ணனை பத்தி நமக்கு தாங்க தெரியுங்கல்ல, ஊர் முழுக்க தெரிஞ்சிருக்கு. ஒரு ஃபங்க்ஷன்ல சமைச்சாருன்னு சொல்லி அவரை நம்பர் எடுத்து நாங்க ஆர்டரை போட்டுட்டு ஊருக்குள்ள விசாரிச்சா அந்த பாயா வேற லெவலா சமைப்பாருன்னு சொல்லி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. நமக்கு chicken biryani, chicken devil, raita, களியா, ஜாம் எல்லாமே வேற லெவலா செஞ்சு தந்தார். உங்களோட ஃபங்க்ஷனுக்கு பாய் வேணும்னு சொன்னா இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு அவரை கண்டெக்ட் பண்ணிட்டு அவரோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கொமெண்ட்ல சொல்லுங்க.